இந்த 2 வருடம் 8 மாத காலத்தில் மக்களுக்கு செய்த நன்மை என்ன என்று மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். எந்த நன்மையும் கிடைக்கல. ஏன்னா அது ஒரு குடும்ப கட்சி, ஒரு கம்பெனி மாதிரி, கார்பரேட் கம்பெனி மாதிரி, வரவு செலவு லாப நஷ்டம் பார்க்கிற கட்சி அந்த கட்சி. திரு கருணாநிதி இருந்தார், அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின், இப்போ உதயநிதி ஸ்டாலின் கொண்டு வருவதற்கு முயற்சி பண்றார். அண்மையில் ரத்தநாயகி மலையத்தில் திமுக இளைஞர் அணி மாநாடு நடந்தது. அதுல இன்பநிதியும் அமர வச்சுட்டாங்க. ஆக தமிழகத்திலே மன்னராட்சி கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கிறாங்க. மன்னராட்சி இருக்கும் பொழுதுதான் தந்தைக்கு பிறகு மகன் தொடர்ந்து வந்து கொண்டிருப்பாங்க ஆட்சி அதிகாரத்துக்கு. இது ஒரு ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டில் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பது ஏற்புடையதல்ல. அது அப்படி இருந்தால் அது ஒரு சர்வாதிகாரம் ஆகிவிடும். இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் சர்வாதிகார ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றது. மக்களை பற்றி கவலைப்படவில்லை. இன்றைக்கு திமுக குடும்பத்திலே இன்றைக்கு அதிகார மையங்கள் அதிகமாகிவிட்டது. ஒரு முதலமைச்சர் அல்ல, கிட்டத்தட்ட 4 முதலமைச்சர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற காரணத்தினால்தான் எந்த திட்டமும் நிறைவேறப்படாமல் திண்டாடி கொண்டிருக்கின்ற காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கின்றது. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே கிடையாது. பத்திரிகைகளை திருப்பி பார்த்தாலும் சரி, தொலைக்காட்சியில் பார்த்தாலும் சரி, இந்த செய்தி தான் நாம் பார்க்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுக்கிறோம். இன்றைக்கு எது கிடைக்குதோ இல்லையோ, கஞ்சா எல்லா பக்கமும் தாராளமாக கிடைக்குது. இதனால் மாணவர்கள், இளைஞர்கள் சீரழியக்கூடிய காட்சி பார்க்கிறோம். இதற்கெல்லாம் இந்த அரசு பதில் சொல்லி ஆக வேண்டும். ஒரு திறமையற்ற முதலமைச்சர், ஒரு பொம்மை முதலமைச்சர் இந்த நாட்டை ஆளுகின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு இப்படிப்பட்ட நிலைமையிலே தமிழகத்திலே இருந்து கொண்டிருக்கின்றதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்லாம எனக்கு முன்னாலே மாவட்ட செயலாளர் சொல்லியதை போல விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து விட்டது. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2021 வரைக்கும் சிறப்பான ஆட்சி, விலைவாசி கட்டுக்குள் வைத்திருந்தோம். கொரோனா காலம் விலை உயரல, வறட்சி விலை உயரல, புயல் அடித்தது அப்போ விலை உயரல. ஆக புயல் வந்தாலும் சரி, கனமழை பொழிந்தாலும் சரி, வறட்சி வந்தாலும் சரி, கொரோனா வந்தாலும் சரி, விலை உயராமல் மக்களை பாதுகாத்த அரசாங்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். இன்றைய நிலை என்ன?
கடுமையான விலை உயர்வு 2021க்கும் இப்பொழுது இருக்கிற 2023க்கும் 2024க்கும் ஒப்பிட்டு பாருங்க. நான் போடுற சட்டை, வேஷ்டி, நீங்க அணிந்திருக்கின்ற சேலைகள் எல்லாம் ஒப்பிட்டு பாருங்க, 40% உயர்ந்து போச்சு. ஆனா வருமானம் குறைஞ்சு போச்சு, வேலைவாய்ப்பு குறைந்து போய்விட்டது, ஆனால் செலவு அதிகரித்து விட்டது. இதனால் மக்கள் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் இந்த ஆட்சியில காட்சியா பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாம நகர்ப்புறத்திலே கடுமையான உயர்வு, வீட்டு வரி உயர்வு, கடை வரி உயர்வு, மின்கட்டணம் 52% உயர்வு. எப்படி மக்கள் தாக்கு பிடிக்க முடியும்? ஆக இன்றைக்கு தொழிலும் சீரழிந்து விட்டது, விவசாயமும் இன்றைக்கு படுபாதாளத்துக்கு போய்விட்டது. ஆக மக்கள் பிழைக்க முடியாத நிலைக்கு இந்த ஆட்சியில் தள்ளப்பட்டது என்பதுதான் யதார்த்த உண்மை. அதோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஏழை மக்கள் ஏற்றம் பெற விடுவதற்காக நிறைய திட்டங்களை கொண்டாந்தாங்க. அதையெல்லாம் படிப்படியாக மூடிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு எனக்கு முன்னால் மாவட்ட செயலர் சொன்னதை போல இன்றைக்கு அம்மா மினி கிளினிக் தமிழ்நாடு முழுவதும் 2000 திறக்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டு நாங்கள் திறந்தோம். நான் முதலமைச்சர் இருக்கும்போது அம்மாவுடைய அரசு திறக்கப்பட்டது. எல்லா அம்மா மினி கிளினிக்லையும் ஒரு MBBS doctor, ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர் இருப்பாங்க. மக்கள் ஏழை மக்கள் அதிகமாக நிறைந்த பகுதியிலே அதை தேர்வு செய்து அங்கே அம்மா மினி கிளினிக்கை நாங்கள் ஏற்படுத்தினோம். அதையும் மூடிட்டாங்க. இதுல என்ன அரசியல் காழ்ப்புணர்ச்சி தேவை? ஏழை மக்களுக்கு அந்த பகுதியிலேயே இன்றைக்கு வைத்தியம் செய்வதற்காக, மருத்துவம் செய்வதற்காக கொண்டு வந்த திட்டத்தையும் முடக்கி விட்டார்கள். இதனால் மக்கள் பாதிக்கிறார்கள். அதோடு விலையெல்லாம் சிமெண்ட் கொடுத்தோம், அதையும் மூடிட்டாங்க. விலையெல்லாம் உப்பு கொடுத்தோம், மூடிட்டாங்க. இப்படி நிறைய திட்டங்கள். அம்மா இருசக்கர வாகனம், இன்னைக்கு வேலைக்கு செல்லுகின்ற மகளிர்கள் உரிய நேரத்தில் செல்ல முடியும், வீட்டுக்கு உரிய நேரத்தில் திரும்ப முடியும் பணி முடிந்த பிறகு. அதற்காக ஒவ்வொரு அம்மா இருசக்கர வாகனத்துக்கு 25,000 மானியம் கொடுத்தோம். 3 லட்சம் பேருக்கு கொடுப்பதற்கு திட்டமிட்டு வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதையும் நிறுத்தி விட்டார்கள். தாலிக்கு தங்கம் இன்னைக்கு ஒரு பவுன் 46,000 ரூபாய் என்று கருதுகிறேன். இன்றைக்கு நம்முடைய வீட்டில் படிக்கின்ற குழந்தைகள் இன்றைக்கு திருமண வயதை அடைகின்ற பொழுது பொருளாதார தடையின் காரணமாக திருமணம் தடைபடுகிறது. அதை புரட்சித் தலைவி அம்மா எண்ணி பார்த்தார்கள். ஆகவே அந்த திருமண வயது எட்டுகின்ற பொழுது அந்த பெண்ணுக்கு உரிய நேரத்தில் திருமணம் செய்ய வேண்டும் என்பதற்காக அரசின் சார்பாக 25,000 50,000 தாலிக்கு ஒரு பவுன் கொடுத்த ஒரே அரசாங்கம் இந்தியாவில் அதிமுக அரசாங்கம் தான்.